அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noor Al Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
இன்றைக்கான பதிவினில் குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள ஓத வேண்டியவற்றை தெரிந்து கொள்வோம். இந்த dua அல்லாஹ்வின் பெருமதிமிக்க வார்த்தைகளான அல் குர்ஆனிலிருந்து எடுக்கப்பட்டதாகும். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவினை தூய்மையான எண்ணத்தோடு தினமும் ஓதி வாருங்கள். இந்த dua குழந்தை பாக்கியம் அல்லது ஏற்கனவே கர்ப்பமாக இருக்கக்கூடியவர்கள் குழந்தையினுடைய பாதுகாப்புக்காக அல்லது பாதுகாப்பான பிரசவத்துக்காக ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த துஆவினை எந்த நேரத்திலும் ஓதிக்கொள்ள முடியும். மேலும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரங்களாக அல்லாஹ்வே சில நேரங்களை குறிப்பிட்டுள்ளான். அந்த நேரங்களில் அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள். உதாரணமாக பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் அல்லது மழை பொழியும் நேரங்களில் அல்லது அதைவிட அதிகமாக தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் மற்றும் ஃபர்லான தொழுகைகளின் பின்னர் இந்த துஆவினை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த துஆவினை தெரிந்து கொள்வதற்கு முன்னர் ஒரு சில விடயங்களை தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தான் நாடியவர்களுக்கு தான் நாடிய நேரத்தில் செல்வங்களை வழங்குகின்றான். ஒரு சிலருக்கு ஓதிய ஒரு சில நாட்களில் ஒரு சிலருக்கு கருத்தரிக்கின்றது. ஒரு சிலருக்கு ஒரு வருடம் ஆகலாம், ஒரு சிலருக்கு பத்து வருடங்கள் ஆகலாம். திருமணமாகி பத்து வருடங்களின் பின்னர் கருவுற்றவர்களும் இருக்கின்றார்கள். எனவே கவலை அடைய வேண்டாம். தாயை விடவும் பல மடங்கு இரக்கம் கொண்டவனாக இருக்கின்ற அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு எந்த நேரத்தில் யாருக்கு எதை வழங்க வேண்டும் என்று அறிந்தவன். எனவே ஒருபோதும் கவலை அடைய வேண்டாம். குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் நினைத்ததை விட சிறப்பான வாழ்க்கையை நடாத்தி தருவான். அதில் எப்போதும் உறுதியாக இருங்கள். ஈமானை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். துஆக்களின் மூலமாகவும் நல்லமல்களின் மூலமாகவும் அல்லாஹ்விடம் தேவையானவற்றை கேளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நிச்சயமாக வழங்குவான். அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு கேளுங்கள். இப்போது அந்த துஆவை தெரிந்து கொள்வோம். அந்த துஆவினை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் கேட்ட ஒரு துஆவாகும்.
இந்த துஆவினை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு யஹ்யா என்ற குழந்தையை அல்லாஹ் அவருக்கு வழங்கினான். அந்த அற்புதமான துஆவானது அல் குர்ஆனின் இருபத்தி ஓராவது அத்தியாயமான சூரத்துல் அன்பியாவில் எண்பத்தொன்பதாவது வசனமாகும். அந்த dua ரப்பி லா தசர்னி ஃபர்தன் வஅன்த ஹைருல் வாரிசீன். ரப்பி லா தசர்னி ஃபர்தன் வஅன்த ஹைருல் வாரிசீன். ரப்பி லா தசர்னி ஃபர்தன் வஅன்த ஹைருல் வாரிசீன். இந்த துஆவினுடைய பொருளானது, என் இறைவா, நீ என்னை சந்ததி இல்லாமல் ஒற்றையாக விட்டுவிடாதே, நீயே அந்தரங்கொள்வோரில் மிகவும் மேலானவன். இந்த துஆவினை சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் பிரார்த்தனை செய்தபோது அவர்களின் பிரார்த்தனையை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய மனைவியை சுகப்படுத்தி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குழந்தையாக கொடுத்தான். இதற்கான ஆதாரம் இதே அத்தியாயத்தின் தொண்ணூறாவது வசனத்தில் அல்லாஹு தாலாவே கூறுகின்றான், நாம் அவரின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டோம், அவருக்காக அவரின் மனைவியை மலட்டுத்தன்மையை நீக்கி சுகப்படுத்தி அவருக்கு யஹ்யாவையும் அளித்தோம் என அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உறுதி செய்கின்றான். ஏன் அவர்களுடைய துஆவை அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஏற்றுக்கொண்டான் என தெரியுமா? அனைத்தையும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அதே அத்தியாயத்தில் தொண்ணூறாவது வசனத்தில் தொடர்ந்தும் கூறுகின்றான். நிச்சயமாக இவர்கள் அனைவரும் நன்மை செய்வதில் விரைபவர்களாக இருந்தார்கள். இன்னும் அவர்கள் ஆசையுடனும் பயத்துடனும் பிரார்த்தனை செய்தார்கள். மேலும் அவர்கள் நம்மிடம் உள்ளச்சம் கொண்டவர்களாக இருந்தார்கள். சுப்ஹானல்லாஹ், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரையச்சம் அதிகம் கொண்டிருந்தார்கள். நன்மைகளை அதிகம் செய்வதில் ஆர்வம் செலுத்தினார்கள். அல்லாஹ்வின் மீது பயம் கொண்டு பிரார்த்தித்தார்கள். அதனாலேயே அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அவர்களுடைய துஆவினை ஏற்று குழந்தை பாக்கியத்தை வழங்கினான். குழந்தை பாக்கியத்தில் பெண்களுக்கு மட்டும் பங்கு கிடையாது, அந்த கணவனுக்கும் பங்குண்டு. கணவன் மனைவி இருவருமே பிரார்த்தனை செய்யுங்கள், அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு கேளுங்கள், அல்லாஹ்வின் பக்கம் விரையுங்கள். தொடர்ந்தும் இந்த துஆவினை ஓதி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்துவான். வல்ல நாயன் அல்லாஹ் யாருக்கெல்லாம் திருமணமாகியும் இன்னும் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ அவர்களுக்கு சாலிகான குழந்தைகளை கொடுத்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பயன் நிறைந்த சிறிய துஆவினை அதிகம் அதிகம் ஓதிக்கொள்ளுங்கள். ஏனைய சகோதரிகளும் பயன்பெற அதிகமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.